வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம 266 குறளை வந்து நாம பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போறது 267வது குறள். இந்த 267வது குறளை நீங்க பார்க்கும்போது 66ல வந்து ஆசையினால நாம வந்து விழுந்துட்டோம்னு சொல்ற வள்ளுவர், நாம வந்து தவத்தினுடைய இதெல்லாம் வந்து நாம என்ன செய்தா வந்து அது வந்து நமக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஒரு வார்த்தையை அவர் சொல்றார். சுட சுடரும் பொன்போல் ஒளிவிடும். அந்த நம்ம வந்து ஆசாரியார்கிட்ட போய் நம்ம தங்கத்தை கொடுத்து அவர் ஊதும் பொழுது அந்த இதுல வந்து எவ்வளவு பிரைட்னஸ். அது வரைக்கும் சில அழுக்கா இருந்ததெல்லாம் கூட கொண்டு போனோம்னா அந்த உண்மையிலேயே அந்த அந்த அழுக்கெல்லாம் வந்து அந்த ஊதுறதுல அந்த ஜுவாலையில பசுமாயி இந்த தங்கமா இது, என்னையா இது, எவ்வளவு துன்பம் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்துல சுட சுடரும் சுட சுடரும் பொன்போல் ஒளிவிடும். எது ஒளிவிடும்? துன்பம் சுட சுட நோன்கிற்பவர்க்கு வந்து ஒரு தவம்ங்கிறது ஆசையினால் போயிருது. அதுக்கப்புறம் வந்து அந்த துன்பம் வந்து அந்த இத தவம் செய்கிறவனுக்கு வந்து என்னது வந்து அது வந்து அவன் தாங்கணும்னா துன்பத்தை தாங்கணும். துன்பம் சுட சுட நோக்கின்பவர்க்கு அந்த தவம் செய்வோம். பாருங்க, சும்மா விளையாட்டு இல்லை. அதாவது என்னமோ ஒண்ணு தவம்னு சொன்னாச்சுன்னா நீ இப்படி செய்திடலாமோ, அது அடைஞ்சிடலாமாக்கும், அது எப்படி அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுகளெல்லாம் சிலவங்க பார்த்து வந்து கேலி பண்ணுவாங்க நம்ம ஆட்கள். ஆனா அது வந்து உண்மை என்ன அப்படின்னு ஆச்சுன்னா, சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கின்பவர்க்கு. துன்பம் வந்து அவன் வந்து துன்பத்தை தாங்கக்கூடியவனா இருக்கணும். நீ துன்பப்படாம வந்து உனக்கு வந்து எந்த இதுவும் கிடைக்காது. நீ அதுக்கு வந்து தியாகம் பண்ணணும், துன்பப்படணும். நீ வந்து ஒரு சின்ன காரியம் வீட்டுல வந்து அந்த பக்கத்துல ரேஷன் கடையில போய் ப்ராப்பரா போய் அந்தந்த இதுல வந்து ஒரு ஜாமானெல்லாம் நீ வாங்கிட்டு வரணும்னா இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும்னா நீ நடந்தான் போகணும். பையனுடைய படிப்பு எப்படி இருக்கு, என்ன இது, அது அந்த பையனுக்கு அந்த இதுகளை எல்லாம் பார்த்து அவனுடைய பள்ளிக்கூடத்துல எப்படி பின்பண்ணான்னா நீ போய் வந்து அந்த வாத்தியார் டீச்சரை பார்க்கணும். அதுக்கு நான் நடக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், என்னாலலாம் அப்படிலாம் போக முடியாது அப்படின்னாச்சுன்னா உனக்கு பலன் கிடைக்காது. துன்பம் சுட சுட அந்த நோக்கின்பவருக்கு வந்து அந்த துன்பம் கிடைக்கும் பொழுதுதான் அது வந்து அவங்க வந்து சுட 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 சுடரும் பொன் போல். இப்படி இந்த பொன் போல வந்து ஒளி விடணும்னா நாம துன்பங்கிற அந்த ஜோலைய அந்த தீய வந்து நம்மளுடைய உடம்பு தாங்கணும். அந்த உடம்பு தாங்கல, ஐயோ எனக்கு நடக்க முடியல, எனக்கு அது பண்ண முடியல, இது பண்ண முடியல, அந்த இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் வந்துகிட்டு அவன் வந்து என்ன காரியமும் செய்ய முடியாது. நீங்க ஒரு காரியத்தை நீங்க வந்து செய்யணும் அப்படின்னு வச்சுன்னா அதை வந்து செய்து ஆகணும்.
சமீபத்துல ஒரு நண்பர் வந்து ஒருத்தர்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு சாதாரண ஒரு வேலை தான், ஒரு பெரிய இது இல்லை. அதில் வந்து அவர் வேலைக்கு சேர்ந்தார். ஆனா வேலைக்கு சேர்ந்தவருக்கு அந்த வேலையில வந்து நின்று கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா அதுல வந்து அந்த அந்த அதை டைமுக்கு போக முடியலை, எனக்கு வரும்போது இவ்வளவு கஷ்டம் இருக்கு, போகும்போது இவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி சில துன்பங்களை வந்து தாங்க முடியவில்லை. அவரால் வந்து அந்த தொழில ஏற்படக்கூடிய அந்த துன்பம் இருக்குல்ல, இந்த உடல் துன்பத்தை வந்து நாம வந்து இதை வந்து நம்ம எப்போ வந்து இதை வந்து வாரமோ அப்பந்தான் வந்து அந்த இது வந்து அந்த துன்பத்தை தாங்கக்கூடியது இருக்கும் பொழுதுதான் நாம வந்து ஜெயிக்க முடியும். அதுதான் வந்து சுட சுடர ஒளிவிடும் பொன்போல் சுட சுட பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கி நோக்கு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்றார். உடல் துன்பத்துக்கு வந்து அஞ்சினீங்கன்னா எந்த முயற்சியும் எந்த காரியமும் வெற்றி ஆகாது. அதுலயே நீங்க நினைச்சுக்கிட்டு உட்காரு. சரி நண்பர்களே, அடுத்து வள்ளுவர் என்ன சொல்றாருங்கிறத நாம பார்ப்போம். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.